இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சி தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசு தொகை வென்றே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் ஏனாதியைச் சேர்ந்த தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராசிரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக 1001, ஆட்டோ பாலா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
என்ன ஆட்டோ பாலா மேல ஏறிட்டாரு, கீழே இருந்து மேல ஏறிட்டாரு.
மேலும் அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் ஜெயராமன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சத்யநாராயணன் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை 9வது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசுத்தை வென்றே தீரும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஏனாதியைச் சேர்ந்த தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு ஏனாதிக்கு பெருமை சேர்த்திடவா, இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மறைக்கிறது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராசிரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக 1001, அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் ஜெயராமன் சார்பாக 501, ஆட்டோ பாலா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அந்த சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகாமையில் உள்ள இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காளையா, அஞ்சூர் நாடு ஏனாதியைச் சேர்ந்த தனாயிரம் மூர்த்தி குழு வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாக திருப்புவனம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தொண்டரணி சார்பாக மிக சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாநில தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் சல்லிக்கட்டு பேரவையின் சார்பாகவும் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் அருகாமையில் உள்ள இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காளை. அந்த காளையை பிடித்து அஞ்சூர் நாடு ஏனாதிக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோட தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே ரசிக பெருமக்கள் கண்களுக்கெல்லாம் விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காளை. அடுத்த மாடு.
மேலும் இதற்கு அடுத்தபடியாக மேலூர் சத்யநாராயணன் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை நண்பர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் டிடிவி தினகரன் சார்பாக 1001 அரசனூர் அன்பரசன் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் மாரியப்பன் கண்ணடி சார்பாக 1001, பூவந்தி கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் மணிகண்டன் சார்பாக 501, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாவட்ட பாசறை செயலாளர் பூவந்தி VS Arumugam சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சுண்ணாம்பூர் வீரசந்தில் மதுரை கிழக்கு மாவட்ட செயலாளர் பசும்பொன் கழகம் 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் சார்பாக 1001, அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் ஜெயராமன் சார்பாக 501, ஆட்டோ பாலா சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காளையா, அஞ்சூர் நாடு ஏனாதியைச் சேர்ந்த தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்களா? சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தொண்டரணி சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற சிறப்பான மாபெரும் வடமாடு திருவிழா. அண்ணே, அந்த கம்பு மேல அந்த தேக்கு கம்பு தாங்காது, படக்குன்னு ஒடிஞ்சிரும். கீழே இறங்கிருங்க. அது ரொம்ப மோசமானது. அது வாதில உட்கார்ந்துருக்கு, இறங்கிருங்க. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டுள்ள காளை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் காளையார்கோவில் அருகாமையில் உள்ள இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காளை.
இந்த காலை அடக்கி பரிசித்த வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு அஞ்சூர் நாடு ஏனாதியைச் சேர்ந்த தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திரு ஏ உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தமிழ் மாநில காங்கிரசினுடைய மதுரை மாவட்டத்தினுடைய இளைஞரணியினுடைய தலைவர், முன்னாள் ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் சுண்ணாம்புருப்பை சேர்ந்த ஐயப்பன் குமார BEBL அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1001 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தயவு செய்து அந்த மரத்துல நிக்கிற நண்பர்கள் இறங்கிருங்க தயவு செய்து.
இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் ஏனாதியைச் சேர்ந்த தன்னாயிரமூர்த்தி குழு அஞ்சூர் நாட்டுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்ற தங்கச்சாமி அவரது தங்க காளையா சிவகங்கை மாவட்டம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும், திருச்சி மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாகவும், மதுரை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் சிறப்பு பரிசு 2001 ரூபாய் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற காளையார் கோவில் ஒன்றியத்தைச் சேர்ந்த இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காளை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது.
மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் இளைஞரணி ஆட்டோ பாலா சார்பாக மேலும் ரூபாய் 101 வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு அஞ்சூர் நாடு ஏனாதிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டரணி சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பாகவும் நடந்து கொண்டிருக்கின்ற சிறப்பான மாபெரும் வடமாடு திருவிழாவிலே 9வது சுற்று நிகழ்ச்சியாக தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காலை காலையினா இதுலையா கால வீரர்களும் சளைத்தவர்கள் அல்ல. இந்த கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாடு களம் இறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தொண்டரணி சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை இணைந்து நடத்துகின்ற சிறப்பான மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிற்கு தற்சமயம் 9வது சுற்று நிகழ்ச்சியாக நம்முடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள ஐயா தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய தளபதி ஐயா சி.கே. வாசன் அவர்களையும் அவர்களுடன் வருகை புரிந்துள்ள அத்தனை மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களையும் சிவகங்கை மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு தற்சமயம் 9வது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் இரவியமங்கலத்தைச் சேர்ந்த தங்கச்சாமி அவரது காலை. அந்த காலை அடக்கி பரிசு தொகை வென்றே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு அஞ்சூர் நாடு ஏடாதியைச் சேர்ந்த தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ராஜேந்திரா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக 1001, RK நகர் சட்டமன்ற உறுப்பினர் டிடிவி தினகரன் சார்பாக 1001 அரசனூர் அன்பரசன் வழங்கி சிறப்பிக்கிறார்கள்.
மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் மாரியப்பன் கரடி சார்பாக 1001. பூவந்தி கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர் பூவந்தி மணிகண்டன் சார்பாக 501. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட பாவசரை செயலாளர் பூவந்தி VS Arumugam சார்பாக 1001. அஞ்சப்பர் ஹோட்டல் உரிமையாளர் ஜெயராமன் சார்பாக 501. ஏ ஐயப்பன் குமார் BABL Tamil மாநில காங்கிரஸ் மதுரை மாவட்ட இளைஞர் அணி தலைவர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் சுண்ணாம்பூர் சார்பாக 1001. மதுரை கிழக்கு மாவட்ட பசும்பொன் தேசிய கழக செயலாளர் சுண்ணாம்பூர் வீரசந்தில் சார்பாக 501.
சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும், ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும், திருச்சி மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும், மதுரை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் சிறப்பு பரிசு 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் இளைஞர் ஆட்டோ பாலா சார்பாக 301 ரூபாய் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
என்ன திடீர்னு உன்னத்தை அடைமொழி சேர்த்துட்டாரே ஆட்டோ. நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
இந்த வடமாடு நிகழ்ச்சியினுடைய சிறந்த காளைக்கும் சிறந்த அணியினருக்கும் எங்களுடைய நாளைய வெற்றி சின்னமான சைக்கிள் சின்னம் சிறந்த அணிக்கு சிறந்த வீரர்களுக்கும் சைக்கிள் வழங்கப்படும்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு ஐயா தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஐயா GK Vasan அவர்களுடன் வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த திரு அண்ணன் அழகேசன் அவர்களையும், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய பாகனேரை சேர்ந்த செந்தாமரை உடையப்பா அவர்களையும், சிவகங்கை மாவட்டத்தினுடைய அத்தனை தமிழ் மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர்களையும், மாநில மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களையும், திருப்புவனம் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய மாநில தொண்டரணி சார்பாகவும், ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாகவும், வடமாடு மாநில சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 9 நிமிடங்கள். பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சிறந்த மாட்டிற்கான மற்றும் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கான இருசக்கர வாகனத்தை வழங்கி சிறப்பிப்பவர் மலேசியா சதீஸ்வரன் சேர்வை என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரசிக பெருமக்கள் எல்லாரும் ஜோரா இருக்க, விசில் அடிக்க, விசில் அடிச்சு கைதட்டி ஆரவாரம் செய்ய, அமைதியா இருக்க. எங்க பாப்பா, எங்க பாப்பா? இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஏனாதிக்கு பெருமை சேர்த்திடவா? தங்கச்சாமி அவரது காளையா, ஏனாதியை சேர்ந்த தன்னாயிரம் குழு வீரர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? எங்க பாப்பா? சீட்டி அறியுங்கள், கை தட்டுங்கள். ஆடியன்ஸ் எல்லாரும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட வர்த்தகத்தினுடைய தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் திரு வேலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார். 1001 ரூபாய் சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அஞ்சூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இரவிய மங்கலத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ஏனாதிக்கு பெருமை சேர்த்திடவா? எஸ் முருகன் தமிழ் மாநில காங்கிரசினுடைய மாவட்ட வர்த்தகத்தினுடைய தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏ வேலங்குளம் முருகன் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு 1001 ரூபாய். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 6 நிமிடம், கடைசி 6 நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக நாராயணன் அவரது காலை, அதற்கு அடுத்தபடியாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார். 10வது சுற்று முடிந்தவுடன் 11வது சுற்றாக திருச்சி கே கே செல்வகுமார் அவரது காலை ஆயத்தப்பட்டுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
அந்த வாடி வாசல்ல வடமாடு நலச்சங்கத்தின் நிர்வாகிகளை கொஞ்சம் அனுமதி கொடுங்க.
எங்க பாப்பா ஏனாதியா இரவிய மங்கலமா அஞ்சூர் நாடா தங்க சாமியா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில தலைவர் ஐயா பி ராஜசேகரன் சார்பாக 1001.
கடைசி நேரம் நீங்க பாட்டுக்கு தப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்கு. பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. இரவிய மங்கலமா ஏனாதியா? இரவிய மங்கலமா ஏனாதியா? இரவிய மங்கலமா ஏனாதியா? இரவிய மங்கலமா ஏனாதியா? ஏனாதியா இரவிய மங்கலமா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நண்பர் மாட்ட விட்டுருங்க. ஏனாதியைச் சேர்ந்த தன்னாயிரமூர்த்தி குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிவகங்கை மாவட்டம்.